பட்ஜெட்டில் அனைத்து மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறுவது பூசி மெழுகக்கூடிய முயற்சி என திருமாவளவன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக டெல்லியில் அவருடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
பட்ஜெட் குறித்த விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இது குறித்து விரிவாக பேச நம்மிடையே விசிக தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமாவளவன் நம்மிடையே இருக்கிறார், பேசலாம். சார், இப்போ பட்ஜெட்டை எதிர்க்கட்சிகள் முழுமையாக எதிர்க்க காரணம் என்ன? அது மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் அதில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இன்று தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை ஒட்டுமொத்த இந்திய மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு தயாரிக்கவில்லை. எல்லா மாநிலங்களும் வளர்ச்சியும் முக்கியமானது. ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பற்றி அடிக்கடி இந்த ஆட்சியாளர்கள் பேசுகிறார்கள். ஏறத்தாழ 40,000 கோடிக்கு மேல் பீகார் மற்றும் ஆந்திரா ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கு மட்டுமே ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட அந்த நிதிநிலை அறிக்கையில் இல்லை. வழக்கமாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருக்குறளை மேற்கோள் காட்டுவார், பாரதியார் கவிதைகளை மேற்கோள் காட்டுவார். தமிழுக்கு அவர்கள் ரொம்ப இணக்கமானவர்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை காட்டுவதுண்டு. ஆனால் தேர்தலில் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவளிக்கவில்லை என்பதை, அந்த கசப்பை நிதிநிலை அறிக்கையிலே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உள்ளபடியே அதிர்ச்சியாக இருக்கிறது. தம்மோடு இருக்கக்கூடிய கட்சிகளின் அச்சுறுத்தலுக்கு, ஐக்கிய ஜனதாதளம் மற்றும் தெலுங்கு தேசம் ஆகிய இரு கட்சிகளின் அச்சுறுத்தலுக்கு அடிபணிந்து அவர்கள் விரும்பிய அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த பட்ஜெட் முழுக்க முழுக்க இரண்டு மாநிலங்களுக்கான பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய வகையிலே தயாரித்திருக்கிறார்கள். அந்த இரண்டு மாநிலங்களுக்கு அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்வதில் நமக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர்கள் எந்த அளவுக்கு அந்த இரண்டு கட்சிகளுக்கும் பயப்படுகிறார்கள் என்பது இதிலிருந்து அவர்களே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார்கள். எனவேதான் இந்தியா கூட்டணி இதனை வன்மையாக கண்டிக்கிறது, மக்களுக்கு இதை அம்பலப்படுத்தியிருக்கிறது.
சார், ஆனால் இன்னைக்கு மாநிலங்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலங்களாக குறிப்பிட்டு சொல்ல முடியாது, பட்ஜெட்டில் எல்லா மாநிலங்களுக்குமே நிதி உள்ள இருக்குது, அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது பூசி மெழுகுகிற ஒரு முயற்சி. ஒட்டுமொத்த பட்ஜெட்டும் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் உரியது என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. அவர்கள் ஒதுக்கியிருக்கிற நிதி அனைத்து மாநிலங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பயன்படும் என்பதும் உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. ஏற்கனவே விடுத்த கோரிக்கை நிறைவேறும் என்கிற எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிதி வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கனவே வைத்திருக்கிறோம், கடிதம் எழுதியிருக்கிறோம்.
பீகார் மற்றும் அதன் உத்தரகாண்ட் போன்ற அருகிலுள்ள மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று உத்தரகாண்ட் என்று கருதுகிறேன் 11,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற போது குறிப்பாக இந்த நிதியை தமிழ்நாட்டுக்காக ஒதுக்குகிறோம் என்று ஏன் அவரால் அறிவிக்க முடியவில்லை? இதுதான் நம்முடைய அதிர்ச்சி. எல்லா மாநிலங்களுக்கும் அப்படி குறிப்பாக அளிக்க வேண்டும் என்றில்லை, பரவலாக அப்படி செய்திருந்தால் கூட ஒரு பரந்த பார்வை அந்த நிதிநிலை அறிக்கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இன்றைக்கு அவர் மாநிலங்களவையிலே சொல்லியிருக்கிற பதில் சமாளிக்கிறார், பூசி மெழுகுகிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் தொடர்ந்து புறக்கணித்துட்டு வராங்க. இப்போ அது மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. நிதி தேவைப்படுதுன்னா கூட்டத்துக்கு வந்தால் தானே நிதியை வந்து ஒதுக்கி தர முடியும். இப்போ இது புறக்கணிக்கிறது மூலமாக யாரோட நலன் அப்படின்ற மாதிரி ஆளும் கட்சி ஒரு கேள்வி எழுப்புது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றால் நாங்கள் நிதியே தரமாட்டோம் என்று சொல்லுவது எந்த வகையில் நியாயமானது? ஏன் கலந்து கொள்ளவில்லை, எதற்காக கலந்து கொள்ளவில்லை என்று முதல்வரை அழைத்து பேசலாம், அல்லது அது தொடர்புடைய மாநிலத்தின் அதிகாரிகளை அழைத்து பேசலாம். அவ்வாறு அழைத்து பேசி அதன் பிறகு உரிய நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அவ்வாறின்றி கூட்டத்திற்கு வரவில்லை என்றால் நிதியை நாங்கள் ஒதுக்க மாட்டோம், உங்கள் மாநிலம்தான் பாதிக்கப்படும் என்று சொல்லுவது ஜனநாயக அணுகுமுறை ஆகாது.